Welcome to Scientific Spirituality with Love and Light. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஒரு வீடியோல இந்த உலகத்துல இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஈகோ அப்படின்றது தான் வந்து அடிப்படையான ஒரு காரணமா இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த ஈகோவுடைய அச்சாணி என்ன அப்படின்னா, தான் செய்த செயல்கள், தன்னுடைய பார்வை அப்படின்னு வர்றப்ப ஒரு லாயரா மாறி வாதாடுறது. அதாவது தன்னுடைய கருத்து சரி, தான் செய்த செயல்கள் சரி, தன் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு ஒரு லாயரா மாறி தனக்காக வாதாடுற ஒரு தன்மையை வந்து ஈகோ எடுத்துக்கும். இதே இது அடுத்தவங்க அப்படின்னு வர்றப்ப இந்த லாயர் ஜட்ஜா மாறிடும். அதாவது அடுத்தவங்க செய்த செயல்கள் அப்படின்னு வர்றப்ப அவங்களுடைய குறை நிறைகளை ஜட்ஜ் பண்றதுதான் தன்னுடைய முக்கியமான வேலையா எடுத்து பார்க்கும். அவங்களுடைய குறைகளை வச்சு அவங்கள தரக்குறைவா மதிப்பிடுறதும், அவங்களுடைய நிறைகளை வச்சு ஏதர் தன்னை குறைச்சுக்கிறதோ, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்க்குள்ள போய் சிக்கிக்கிறதோ, இல்ல அப்படின்னா அவங்களுடைய நிறைகளை ஒரு பொறாமை பார்வையில பாக்குறது அப்படின்னு ஒரு ஜட்ஜா மாறிடும் அடுத்தவங்களுடைய குறை நிறை அப்படின்னு வர்றப்ப. ஸோ இதுதான் வந்து ஈகோவுடைய ஒரு பேசிக்கான ஒரு அச்சாணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அச்சாணிய இந்த வீடியோல நம்ம கொஞ்சம் அசைச்சு பார்க்கலாம். குழந்தைங்க கிட்ட அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பூமியில குறை நிறை இல்லாத மனிதர்களே கிடையாது. இந்த பூமியில நாம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிட்ட குறைகள் இருக்கு, நம்ம கத்துக்க வேண்டிய லெசன்ஸ் இருக்கு, நாம நம்மளை என்ஹான்ஸ் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். அப்படி குறைகள் எதுவுமே இல்லைன்னா நம்ம மனிதனா பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஹையர் டென்சிட்டியில, ஃபோர்த் இல்ல ஃபிஃப்த் டென்சிட்டியில நம்ம தேவர்களாவோ இல்ல சித்தர்களாவோ ஏதோ ஒரு அந்த லெவலுக்குரிய consciousness ல வாழ்ந்துட்டு இருப்போம். ஸோ நம்ம இங்க பிறந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், லேர்ன் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்றதான் அர்த்தம். அதாவது மனிதனாய் பிறந்தா நம்ம கிட்ட கண்டிப்பா குறைகள் இருக்கும், நிறைகளும் இருக்கும். குறைகள் அப்படின்றது ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்ட கேட்டலிஸ்ட், அதாவது வாழ்க்கை பிரச்சனைகள். நிறைகள் அப்படின்றது நல்ல கர்மா அப்படின்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துக்கலாம், இல்ல திறமைகள் ஸ்வதர்மா வளர்ச்சிக்கான அந்த அடிப்படை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த கேம்ல நம்ம உள்ள நுழைஞ்சிருக்கோம் அப்படின்னா, இது ஒரு பரமபதம் அப்படின்ற ஒரு கேமா நம்ம லைஃப்பை எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளுக்கு இருக்க குறைகள் அப்படின்றது அந்த பரமபதத்துல வர்ற பாம்பு மாதிரி, நிறைகள் அப்படின்றது ஏணி மாதிரி. ஸோ எல்லாருமே இந்த கேம்குள்ளதான் இருக்கிறோம். கேம்ல வந்து பாம்பும் இருக்கும், ஏணியும் இருக்கும். அதே மாதிரி மனிதனா பிறந்த எல்லாருக்கும் குறையும் இருக்கும், நிறையும் இருக்கும். ஒருத்தவங்களுடைய குறைய பார்த்து நாம அவங்கள ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஏன்னா இந்த உலகத்துல அடிப்படையா எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்கிற இந்த ஈகோ வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல பேஸ் பண்ணி தான் வந்து ஆரம்பிக்குது. அடுத்தவங்களோட குறைய பார்த்து அதுல நம்மளுடைய டைம், எனர்ஜி அதை வந்து ஸ்பெண்ட் பண்ணி வீணாக்கி அதுக்குள்ள அந்த ஈகோ கேமை கொண்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அதுல வந்து மூழ்கி நம்மளுடைய காலத்தை வந்து விரயப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட பார்வைய இந்த கண்ணோட்டத்துல பாக்குறப்ப, அதாவது ஒருத்தவங்களுக்கு இருக்கிற குறை அப்படின்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேட்டலிஸ்ட், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கரிக்குலம், அவங்களுடைய வாழ்க்கையில வர்ற எல்லா விஷயங்களும் அந்த கேட்டலிஸ்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அவங்களுக்கு வர்ற அந்த பிரச்சனைகள், அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள், இது எல்லாமே அந்த கேட்டலிஸ்டை பாஸ் பண்ணி அதில் விஷயத்தை லேர்ன் பண்ணிட்டு அதில் அந்த டெஸ்ட்ல பாஸ் ஆகி மூவ் பண்றதுக்குரிய அந்த சுச்சுவேஷன் தான் வாழ்க்கை அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த பொறாமை அப்படின்ற அந்த குணம் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய கேட்டலிஸ்ட் அதை சார்ந்துதான் இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஆணவம், கன்மம், மாயை அப்படின்ற மூன்று திரைகள் இருக்கு இல்லையா? அந்த மூன்று திரைகள்ல இந்த மாயை அப்படின்ற அந்த திரை வந்து வலுவா இருக்கு அப்படின்றப்ப அவங்க லேர்ன் பண்ண வேண்டிய லெசன்ஸ் வந்து அதை சார்ந்து தான் இருக்கும். அவங்களுடைய கேட்டலிஸ்ட், அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் எல்லாமே அந்த விஷயத்த டெஸ்ட் பண்ணி அவங்கள அதுல இருந்து லேர்ன் பண்ண வச்சு பாஸ் ஆகுற மாதிரி தான் அவங்களோட சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இல்ல ஒரு சேஃப்டி இல்லாத தன்மை, இல்ல ஒரு பயம் சார்ந்த வாழ்க்கை, எதுலையுமே ஒரு நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை, எதையுமே ஒரு சந்தேகத்தோட பாக்குற அந்த வாழ்க்கை இருக்கு அப்படின்னா அவங்களுடைய கர்ம திரை வந்து வலுவா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்களுடைய கேட்டலிஸ்ட் வந்து முழுக்க முழுக்க இந்த கர்ம திரையை விளக்குற மாதிரி தான் இருக்கும். வாழ்க்கை சுச்சுவேஷன் எல்லாமே திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தான் அவங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். அதுல இருந்து அவங்க லேர்ன் பண்ணிக்கிறாங்களான்னு பார்க்கும். அப்படி லேர்ன் பண்ணிக்கலன்னா திருப்பியும் அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனை எடுத்துட்டு வந்து நிக் நிப்பாட்டும். அதுலயாவது லேர்ன் பண்ணிக்கிறாங்களான்னு பா பார்க்கும். இந்த மாதிரி அதை லேர்ன் பண்ணிக்கிற வரைக்கும் திரும்ப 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 அதே விஷயத்துக்கு தான் முன்னாடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களே நம்ம யோசிச்சு பார்க்கலாம், ஒரே மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான் நம்மளுக்கு வரும், ஒரே விஷயத்தை தான் நம்மளுக்கு பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம அந்த விஷயத்த உள்நோக்கி பார்த்து அதோட அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துல இருக்க அந்த அந்த ஆழமான அந்த கருத்தை, அந்த consciousness க்குரிய அந்த சாராம்சத்தை கத்துக்கிட்டு அதை பாஸ் ஆகி வெளியே வந்துட மாட்டோமா அப்படின்னு அந்த கேட்டலிஸ்ட் திருப்பி திருப்பி அதை சார்ந்துதான் கொடுக்கும். ஒரு பயம் சார்ந்த, சந்தேகம் சார்ந்த, ஒரு பிடிப்பினை இல்லாத வாழ்க்கை இருக்கு அப்படின்னா கர்மத்திரை வலுவா இருக்குன்னு அர்த்தம். ஸோ கேட்டலிஸ்ட் எல்லாமே அதை சார்ந்துதான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கோபம் அப்படின்றது ஒரு குறையா இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஆணவத்திரை வலுவா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஏன் கோபம் வரும்? தான் சொல்றது நடக்கல, தான் சொன்னபடி எதுவும் நடக்கல, தான் நினைச்சபடி எதுவும் போகல அப்படின்ற அந்த விஷயம் நடக்கிறப்பதான் வந்து ஒருத்தவங்களுக்கு கோபம் வரும். தான் நினைத்தபடி நடக்கவில்லை எதுவும் அப்படின்ற அந்த இது எது? ஆணவம். ஸோ ஒரு ஆணவ திரை வலுவா இருக்கிறப்ப தான் ஒருத்தவங்களுக்கு வந்து கோபம் அப்படின்ற அந்த குறை வந்து அதிகமா இருக்கும். ஸோ அவங்களுடைய கேட்டலிஸ்ட் எல்லாமே இந்த ஆணவ திரையை விளக்குவதற்காகத்தான் எல்லா விஷயங்களும் அவங்க வாழ்க்கையில வர்ற எல்லா விஷயங்களும் மேல மேல அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கும். மேல மேல அவங்களோட பொறுமையை டெஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து they should get tired of that. திரும்ப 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 வர்றப்ப என்னடா எல்லாமே திருப்பி திருப்பி அதே இதை சுழல்ல வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அவங்க யோசிக்கிறப்ப ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க அவங்களோட ஆன்மாவோட கனெக்ட் பண்ணி அப்ப நம்ம தான் இங்க லேர்ன் பண்ண வேண்டிய ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உள்நோக்கி அந்த பார்வையை திருப்பி அதுல என்ன இருக்கு, நம்ம என்ன லேர்ன் பண்ணணும் அப்படின்னு அவங்க லேர்ன் பண்ண ஆரம்பிக்கிறப்பதான் வந்து அந்த அந்த விஷயம் வந்து தன்னுடைய உண்மையான சொரூபத்தை, அந்த கேட்டலிஸ்ட் வந்து நம்ம ஏற்கனவே ரசவாதம் அப்படின்றதுல பார்த்திருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு வர அந்த சோதனைகள் எல்லாமே நம்மளை மேம்படுத்துறதுக்காக கொடுக்கப்பட்ட விஷயங்கள், அதான் வந்து சோதனைகள், அந்த கேட்டலிஸ்ட். ஸோ திரும்ப திரும்ப அந்த கோபத்துக்குரிய அந்த சூழ்நிலைகளே அமையிறப்ப நம்ம உள்நோக்கி பார்க்குறப்ப அதோடைய உண்மையான காரணம் தெரிய வரப்ப நம்ம வந்து அந்த கேட்டலிஸ்டை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நாமளே மேம்படுத்துறதுக்கு அது உதவியா இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இனிமேலும் நம்ம ஒருத்தவங்கள ஜட்ஜ் பண்றப்ப அவங்க கிட்ட இருக்க அந்த குறைய பாக்குறப்ப நம்ம அதை எப்படி பார்ப்போம்னா, அந்த குறை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேட்டலிஸ்ட், அவங்களுடைய கரிக்குலம், அவங்க லைஃப்ல இந்த கரிக்குலம் கொடுத்து இவங்க இதை பாஸ் பண்ணி போனாதான் அடுத்த லெவலுக்கு அவங்க போக முடியும். ஸோ அவங்களுடைய குறை அவங்களுக்கும் அவங்களுடைய இறைத்தன்மையான ஆன்மாவுக்கும் இடைப்பட்ட விஷயம், அதுக்கும் நம்மளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய நிறைய பாக்குறப்ப அதுவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரிவார்டு. பல பல பிறவிகளா இந்த நம்ம சொன்ன அந்த லெவல் ஆஃப் consciousness முன்னாடி பார்த்தோம் இல்லையா, செவன் லெவல் ஆஃப் consciousness. அந்த consciousness லெவல்ல அவங்க பாஸ் பண்ணி அவங்க ஏர்ன் பண்ண ரிவார்ட்ஸ் தான் அவங்களுடைய நிறைகள். பல பிறவிகளில் பல செயல்கள் செஞ்சு அவங்க சேர்த்த ரிவார்டு தான் அவங்களுடைய நிறைகள். அப்படின்றப்ப அந்த நிறைகளை பார்த்து பொறாமைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே சமயம் இன்ஃபீரியரா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி புல்லாகி பூண்டாகி மனிதனாகி தெய்வங்கள் ஆகிற வரைக்கும் எல்லாரும் எல்லா லெவலையும் கிராஸ் பண்ணி தான் போகணும். ஸோ நம்மளும் இந்த லெசனை லேர்ன் பண்ணிக்கிட்டோம்னா அடுத்தடுத்த லெவலில் யாருமே இந்த பிரபஞ்சத்துல அன்ஃபேர் அப்படின்ற விஷயம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ரீசனபிளான விஷயங்கள் தான். ஸோ இன்ஃபீரியரா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லாருமே இந்த பாத்தை கிராஸ் பண்ணி தான் வந்திருப்பாங்க. அதே மாதிரி பொறாமைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கேம்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏணிகள், ஒவ்வொருத்தருக்கும் ஏணிகள் கொடுக்கப்படும், ஒவ்வொருத்தருக்கும் பாம்பும் கொடுக்கப்படும். இந்த பரமபதத்துல இந்த கேம்ல என்ட்ரானா எல்லாருக்குமே அவங்கவுங்க ஏர்ன் பண்ண ரிவார்ட் பாயிண்ட்ஸும் இருக்கும், லூப் ஹோல்ஸும் இருக்கத்தான் செய்யும். ஸோ அடுத்தவங்களுடைய குறை நிறைகளை பார்ப்பதற்காக நாம இங்க பிறவி எடுக்கல. நாம பிறவி எடுத்ததற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய குறைகள், அதாவது நம்மளோட கேட்டலிஸ்டை அனலைஸ் பண்ணி அதை கண்டுபிடிச்சு நம்மளுடைய நிறைகள், அதாவது நம்மளுடைய ஸ்வதர்மா, நம்மளோட ரிவார்ட் பாயிண்ட்ஸ், அதை வச்சு இந்த குறைகளை களைவதற்கான அந்த லெசன்ஸை லேர்ன் பண்ணி அந்த அந்த கேட்டலிஸ்டை பாஸ் பண்ணி அந்த சோதனைகளையே சாதனைகளா மாத்துறது. அதாவது அந்த கேட்டலிஸ்டை பாஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போறதுக்காக தான் நாம இங்க பிறவி எடுத்திருக்கிறோம். நம்மளுடைய நிறைகளை வைத்து நம்மளுடைய குறைகளை களைவதற்கு தான் நாம இங்க பிறவி எடுத்திருக்கிறோம். அடுத்தவங்களுடைய குறை நிறைகளை ஆராய்வதற்கு இல்லை. ஸோ இந்த வேலைய செய்யறதுக்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கருவிதான் மனம். அதுக்கு கொடுக்கப்பட்ட உபகருவி தான் ஈகோ. ஏன்னா அந்த ஈகோ இருந்தாதான் நம்ம சுயம் சார்ந்த அந்த கேட்டலிஸ்ட், அதற்கான அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த ஈகோவோட தான் அட்டாச் ஆயிருக்கும் இல்லையா? ஆல்ரெடி நம்ம ஈகோ பத்தி, மனம் பத்தி முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ இந்த கருவியா கொடுக்கப்பட்ட மனமும் அதற்கு உபகருவியா கொடுக்கப்பட்ட இந்த ஈகோவும் நம்மளுடைய இந்த குறைகளை கண்டறிந்து நிறைகளாக மாற்றுவதற்கு கொடுக்கப்பட்ட கருவிகள். ஆனா அந்த கருவிகள் நம்மளுக்கு முள் கிரீடமா மாறி இந்த பிறவி சுழல்ல சிக்க வச்சிட்டு இருக்கு.
அகங்காரம் இல்லாத மனம் எப்பயுமே பிறர் நலத்தை பற்றி மட்டுமே யோசிக்கும். அது அருள் நிறைந்தும் ஒளி நிறைந்தும் இருக்கும். அதை இருள் அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அகங்காரம், ஆணவம், ஈகோ. ஈகோ அப்படின்றது தான் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை, அந்த பற்றில் இருந்து விடுபட்ட அந்த மனம் தனக்குள்ளே இருக்க அந்த கடவுள் தன்மையோட ஒன்றி இருக்கும். ஏன்னா மனம் ஒன்று மாயை கிட்ட ஒன்றி இருக்கணும், இல்லைன்னா ஆன்ம ஆன்மாவோட கடவுள் தன்மையோட ஒன்றி இருக்கணும். ஈகோ அப்படின்ற அந்த விஷயம் இருக்கிற வரைக்கும், தான் தன்னை சார்ந்த விஷயங்கள் அப்படின்ற அந்த இது இருக்கிற வரைக்கும் அது இல்யூஷன். ஏன்னா அது ஒரு பிம்பமான விஷயம். எல்லாருக்குள்ளே இருக்க கடவுள் தன்மை மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. மேலே இருக்கிற எல்லாமே இல்யூஷன். ஸோ அந்த மாயை நீங்கிறப்ப, மாயைகிட்ட இருக்க அட்டாச்மெண்ட்டை மனசு விடுறப்ப ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா மனசால் ஏதோ ஒரு விஷயத்தோட அட்டாச் ஆகி தான் இருக்கும். எதர் இந்த மாயையோடு இருக்கும், மாயைகிட்டேருந்து விடுபட்டுருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கடவுள் தன்மையோட ஒன்றி இருக்கும். இந்த மாதிரி கடவுள் தன்மையோட ஒரு மனசு ஒன்றி இருக்கிறப்ப அந்த மனசுக்கு தெரியும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அந்த கடவுள் தன்மை ஒன்று தான். அப்படிப்பட்ட அந்த மனதுக்கு சுயநலம் அப்படின்ற அந்த ஒரு விஷயமே இருக்காது. ஏன்னா அங்கே ஈகோ மாயை இல்லாதனால. அதனால் அது பிறர் நலம் குறித்தே வந்து அது யோசிக்கும். மாயையை நீக்குனா நம்ம நம்மளுக்குள்ளே இருக்க கடவுள் தன்மையும் அடுத்தவங்களுக்குள்ளே இருக்க கடவுள் தன்மையை மட்டுமே யோசிப்போம். அப்படி கடவுள் தன்மையோட மற்ற மனிதர்கள் அவங்களுக்குள்ளே இருக்க கடவுள் தன்மையை நம்ம பார்க்க பழகுறப்ப, அந்த மாயை விலக்கி மாயைக்குள்ளே இருக்க அந்த கடவுள் தன்மையை பார்க்க பழகுறப்ப ஆட்டோமேட்டிக்காக பிறர் நலம் சார்ந்த விஷயங்கள், அதாவது சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படின்ற அந்த பாத்தில் தான் இருப்போம். நம்ம அட்லி ஆல்ரெடி லா ஆஃப் ஒனில் பார்த்த மாதிரி ரெண்டு பாதை தான் இருக்குது. தேர்ட் டென்சிட்டிக்கு அப்புறம் ரெண்டு பாதை இருக்குது. ஃபோர்த் ஃபிஃப்த்தில் positive polarity, negative polarity. Service to others அப்படின்றது positive polarity, service to self அதாவது சுயநலம் சார்ந்த வாழ்க்கை நெகட்டிவ் பொலாரிட்டி, பிறநலம் சார்ந்த வாழ்க்கை பாசிட்டிவ் பொலாரிட்டி. ஈகோ அப்படின்ற அந்த மாயை நீங்கிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் பொலாரிட்டியில் அந்த உயிர் பயணம் செய்ய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பாசிட்டிவ் பொலாரிட்டியில் பயணம் செய்கிறப்ப தேர்ட் டென்சிட்டிக்கு அப்புறம் நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே அந்த பாத்தில் வராது. ஏன்னா தேர்டு வர தேர்டில் தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே சேர்ந்து இருக்கும். ஒளி இருள் ரெண்டுமே சேர்ந்து இருக்கும். யுனைட்டி அண்ட் then division ரெண்டுமே சேர்ந்து இந்த தேர்ட் டென்சிட்டிலாம் இருக்கும். தேர்ட் டென்சிட்டி முடிஞ்சு பாஸ் ஆகி போயிடுச்சுன்னா அது ஒன்று பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் அந்த பாத்தில் தான் இருக்கும். அதுதான் இங்கே சொல்ல வராங்க. அந்த மாதிரி பிறர் நலம் குறித்து அந்த ஈகோ இல்லாமல் அகந்தை இல்லாத ஒரு பாதை மாயையிலிருந்து விலகிட்டாலே அந்த இடத்துல இருள் சூழாது. இருள் சூழாதுன்னா என்ன அர்த்தம்னா அங்கே நெகட்டிவ்க்கு வேலையே கிடையாது. அதுதான் வந்து லா ஆஃப் ஒன்லையும் தேர்டு பாஸ் ஆகிட்டா ஃபோர்த்து ஒன்று பாசிட்டிவ்ல போகும், இல்லை நெகட்டிவ்ல போகும். ஸோ இங்கே அகந்தை இல்லாதப்ப அது பாசிட்டிவ்ல மட்டும்தான் போகும். ஏன்னா அது அகந்தை இல்லைன்னா பிறர் நலத்தை மட்டும்தான் யோசிக்கும். அந்த மாதிரி பாசிட்டிவ் போகிறப்ப அந்த இடத்துல நெகட்டிவ் சூழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் இருள் சூழாது அப்படின்றாங்க. நெகட்டிவ்னா என்ன? டிவிஷன், பிரிவு.
உயர்ந்தவன், நீங்கள் தாழ்ந்தவங்க, நான் உன்னை அதிகாரம் பண்ணணும், என்னுடைய சுயநலம் தான் முக்கியம், இந்த மாதிரி பிரிவு எதுவுமே இல்லாமல் யுனைட்டி அண்ட் then உண்மை, ஒளி, இதை சார்ந்த பயணமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாயை நீங்கிடுச்சுனாலே நம்மளோட பாத்து வந்து பாசிட்டிவ் பாத்தில் கிளியராக போயிட்டுருக்கும். இந்த பாதையில் எல் பிறந்த எல்லா உயிர்களும், உயர்நிலை அடைந்த தெய்வங்கள் முதற்கொண்டு எல்லா உயிர்களும் ஒரே பாதையில் தான் பயணிக்கணும். தெய்வங்களாக இருந்தாலும் அவங்க ஃபஸ்ட் டென்சிட்டியில் எலமெண்டலாக பிறந்து plant and then animal kingdom மனிதர்களாக வாழ்ந்து அதுக்கப்புறம்தான் இந்த பாசிட்டிவ் பாத்தை பாஸ் ஆகி போயிட்டுருப்பாங்க. இறைவனாக இருந்தாலும் தெய்வங்கள், நம்ம வழிபடுற எல்லா இப்போ அருள் நிறைந்த தெய்வங்கள் எல்லாருமே இந்த பாதையில் பயணம் செஞ்சு தான் போயிருக்காங்க. இதற்கு வந்து யாருமே விதிவிலக்கே கிடையாது. நான் அந்த ஒளியுடைய துணையோட அந்த ஒளியில் ஈர்க்கப்பட்டு ஆன்மாக்கள் அகப்பயணத்தை, உள்நோக்கிய அந்த பயணம், ஆன்ம விழிப்பு பெற்று உள்நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளும் அப்படின்ற அந்த பெரும் சேவை மனப்பான்மையோட அந்த உயிராற்றல்கள் வந்து நம்மளுக்கு இந்த உதவியை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒளியின் காரணமாக மனிதர்களுக்கு வந்து அகப்பயண வந்து தூண்டப்பட்டு, அதாவது அகப்பயணம்னா என்ன, ஆன்ம விழிப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக ஆன்ம விழிப்பு ஏற்பட்டாலே நம்ம உள்ள நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பித்தாலே ஆட்டோமேட்டிக்காக புரிதல் ஏற்படுறப்ப மனமாற்றம் ஏற்படும். மனமாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக யுக மாற்றம் ஏற்படும். அந்த யுக மாற்றத்துக்கு அடிப்படை மனமாற்றம் அப்படின்றனால இந்த பணியை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இப்போ ஏன் இந்த யுக மாற்றம் இருக்குது? இத்தனை யுகங்கள் இருக்குது, இப்போ கலியுகம்ன்றாங்க, ஏன் இந்த யுக மாற்றம் நடக்கணும், அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எப்பெல்லாம் ஒரு இம்பேலன்ஸ் க்ரியேட் ஆகுதோ யுகத்தில், அந்த இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்காக யுக மாற்றம் அதோடைய தேவை அதிகமாகும். இப்போ சூரியன் அதை மையமாக வச்சு இயங்குற லோகோஸ் அப்படின்வாங்க. இப்போ நம்ம சூரியனை சுற்றி இருக்கிற எல்லா கோள்களுக்கும் லோகோ என்னன்னு பார்த்தா சூரியன் தான். சூரியன் தான், அதுலேருந்து தான் நம்ம ஆற்றல் எடுத்துக்கிறோம், அதுதான் கடவுள். அதில் அதில் அது அதுக்குள்ளே இருக்கிற அந்த பரம்பொருளுக்குரிய ஆற்றல் தான் நம்மளுடைய மூலம். அந்த மூலத்தில் இருந்து வர்ற ஆற்றலை வச்சு தான் நம்மளுடைய இயக்கம் நடந்துட்டுருக்கு. எல்லா உயிர்களுடைய இயக்கம் எல்லா கோள்களிலும் அந்த சூரிய நிலை நடுவுல இருந்து வர்ற அந்த பரம்பொருள் ஆற்றல்ல இருந்து தான் உயிர்களுடைய வளர்ச்சி நடந்துட்டு இருக்கு. வளர்ச்சினா என்ன? ஃபஸ்ட்டு டென்சிட்டி எலமெண்டல் consciousness இல் ஆரம்பித்து ஒவ்வொரு டென்சிட்டிலையும் வளர்ச்சி நடக்குதுன்னா அதுக்கு ஆரம்ப காரணமே சூரியன் தான். ஸோ ஃபஸ்ட் டென்சிட்டி எலமெண்ட்டாக இருக்கிறப்போ சூரியனை பேஸ் பண்ணி தான் வளர்ச்சி இருக்குது. ரெண்டாவது டென்சிட்டியில் பிளான்ட்டாக இருக்கிறப்பையும் அந்த வளர்ச்சிக்கு காரணம் வந்து சூரியன் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய அந்த ஒளி எந்த திசையில் இருக்கோ அந்த திசையை நோக்கி தான் வளர்ந்துட்டு இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி சின்ன விஷயத்தில் நம்ம நோட் பண்ணி பார்த்தாலே தெரியும். எல்லா அது எப்படி ஒரு பிளான்ட்டே சூரியனை நோக்கி வளருதோ அது மாதிரி தான் நம்மளும் நம்மளுடைய வளர்ச்சியும். நம்ம ஒரு இருட்டு ரூமில் சூரியனை பார்க்காம இருந்தால் நம்மளால் நம்மளால் எந்த ஒரு விஷயமும் நம்மளா அறிவோ மனமோ எல்லாமே செயலற்று போய் போயிடும். அதனால் எல்லா உயிர்களுக்கும் அவங்களோட வளர்ச்சிக்கு அடிப்படை வந்து சூரியன் தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டென்சிட்டிலையும் நம்ம ஒவ்வொரு இதுலையும் வளர்ந்து வளர்ந்து போகிறதுக்கு சூரியன் தான் அடிப்படையான காரணம். அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி நடக்காமல் ஏதோ ஒரு காரணத்தினால உயிர்கள் வந்து அடுத்த டென்சிட்டிக்கு மூவ் ஆகாமல் சிக்கி ஒரே இடத்துல இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தேர்ட் டென்சிட்டிலேயே மனிதர்கள் அந்த பிறவிலேயே வந்து உயிர்கள் சிக்கி திருப்பி திருப்பி பிறவி சுழலில் சிக்கி மாட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த சூழல் ஏற்படுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே அந்த பாதையை பாஸ் பண்ணி போயிருப்பாங்கல்ல உயர் ஆற்றல்கள், அதே மாதிரி தேர்ட் டென்சிட்டியில் இருந்து ஈஸியாக பாஸ் ஆகி அடுத்தடுத்த டென்சிட்டிக்கு வளர்ச்சி அடைஞ்சு போய்கிட்டே இருப்பாங்கல்ல. லவ் லைட் லவ் அண்ட் லைட்டுன்னு வளர்ச்சி அடைஞ்சு போன அந்த உயர் ஆற்றல்கள் எல்லாரும் இப்படி சிக்கிட்டு இருக்க மனிதர்கள் வந்து புரியாமல் அந்த வெயில் அந்த மறைப்பு இருக்கிறனால சிக்கிட்டு இருக்காங்களே பிறவி சூழல்ல அப்படின்ட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக உதவி செய்கிறதுக்காக வருவாங்க. அவங்க தன்னோட ஒளியை தன்னோட உயிர் ஆற்றலை வச்சு ஒளியை ஈர்த்து சூரியன்கிட்ட இருந்து ஈர்த்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த ஒளியில் அந்த அந்த மாதிரி கிடைக்கிற அந்த Love_and_Light, அவங்களுடைய அன்பு அண்டு கலந்த அந்த ஒளி வந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கிறப்ப இருள் வந்து அகலும். அப்போ இருள் அப்படின்றது என்ன? நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இருள்னாலே நெகட்டிவிட்டி, நெகட்டிவ்னாலே சுயம் சார்ந்த விஷயங்கள், சர்வீஸ் டு செல்ஃப், அந்த ஈகோ, சுயநல பார்வை. இது வந்து இந்த இவங்க கொடுக்குற அந்த ஒளியினால, இந்த அன்பு கலந்த அந்த ஞானம் கலந்த ஒளியினால அந்த பிறர் நலம் சார்ந்த சிந்தனை மேம்பட்டு மனமாற்றம் நடந்து அந்த மனமாற்றத்தினாலே ஆட்டோமேட்டிக்காக மாயையிலிருந்து விடுபட்டாலே மனம் ஆன்மாவோட லயிச்சு நம்ம அதுக்குரிய அந்த ஆன்ம விடுதலைக்கான எல்லா விஷயங்களை தான் ஒவ்வொரு அருளுரையும் பார்த்துட்டு வரோம். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு சேனலிங் மெசேஜுமே அந்த ஆன்ம விடுதலைக்கான அந்த விஷயத்தை தான் வலியுறுத்தி சொல்லுது. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய உதவினால் ஒரு ஞான விழிப்பு ஏற்பட்டு ஆன்ம விடுதலை, உயிர்கள் வந்து ஆன்ம விடுதலையை நோக்கி பயணம் செய்து ஆன்ம விடுதலை அடையிறப்ப ஏற்கனவே சொன்ன அந்த இம்பேலன்ஸ் வந்து அந்த சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகுதுல்ல, அந்த இம்பேலன்ஸ் வந்து சரி செய்யப்படும். இதைத்தான் வந்து நம்ம யுக மாற்றம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த யுகமாற்ற எல்லையில் ஒவ்வொரு ஆன்மாவும் இறை ஆற்றல், அந்த இறை பேரொளியோட ஒளிப்பாலத்தின் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல ஒளிப்பாலம், யுக ஏமாற்ற எல்லையில் ஒளிப்பாலம் ஏற்படும்.
அதுக்கு காரணம் இந்த ஒளி பாலத்தின் மூலமா சூரிய ஆற்றல் வந்து அதிகப்படியா, ஏன்னா இந்த ஒளி இருந்தாதானே இருள் அகலும், அந்த நெகட்டிவிட்டி போகும், சுயநலம் சார்ந்த விஷயங்கள் போகும். அதனால அந்த ஒளி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒளி நம்மளுக்குள்ள போறப்பதான் இருள் அகலும், சுயநலம் அகலும். அப்படின்றனால இந்த ஒளி பாலம் உருவாக்கப்பட்டு அந்த ஒளி பாலத்தின் மூலமா ஒளி நம்மளுக்குள்ள இற இறங்குது. அந்த ஒளி இறங்குறப்ப அன்பு ஞானம் ரெண்டும் இறங்கும். இறங்குறப்ப இருள் அகலும். அந்த ஒளி எங்கேருந்து கிடைக்கும்? சூரிய ஆற்றல் தான் அதோடைய மூலம். நம்ம எல்லாருடைய மூலமும் சூரிய ஆற்றல் தான். அந்த சூரிய ஒளி வந்து இந்த ஒளிப்பாலத்தின் மூலமா நம்மளுக்கு இறங்குறதுக்கு இந்த உயர் ஆற்றல்கள் எல்லாம் உதவி பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இப்போ சோலார் ஃப்ளேர்ஸ் அதிகமாக நடக்குது. அதையும் நீங்கள் இதோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதுக்காக நிறைய சேனல்ஸே இருக்குது வெஸ்டர்னில். சோலார் ஃப்ளேர்ஸை பற்றி அதோட அப்டேட் எவ்ரிடே அப்டேட் கொடுக்கறதுக்குன்னே நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஸோ அந்த சோலார் ஃப்ளேர்ஸில் என்ன மாதிரி மாற்றம் நடக்குது, அதுலேருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்ன மாதிரி வருது, அதன் மூலமாக எப்படி வந்து ஆற்றல்கள் பூமியை பூமியில் மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்குள்ள இந்த ஒளிப்பாலம் இப்போ ஏற்படு இருக்குன்னா அந்த ஒளிப்பாலத்தின் மூலமாக அந்த சூரியனோட ஆற்றல் வந்து இறங்கி அதன் மூலமாக தான் நம்மளுக்கு கலெக்டிவ் consciousness மாற்றம் அடையுது. கலெக்டிவ் consciousness க்ரோ ஆகுதுன்னா அதுக்கு இந்த ஒளி, இந்த உயராற்றல்கள் செய்யும் அந்த உதவி ஒரு காரணம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு செயல் இங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்றப்ப இது எப்படிப்பட்ட செயல்னா ஒரு எமர்ஜென்சி ஆக்ட் மாதிரி, ஒரு அவசர காலத்தில் ஏற்படுற செயல்பாடு மாதிரி இது இருக்குது. அப்படி அவசர காலமாக ஏற்படுற இந்த செயல்பாடு, ஏன்னா ஒரு நார்மல் எவல்யூஷனில் அவங்கவுங்க கேட்டலிஸ்ட்டை யூஸ் பண்ணி கற்று அதுக்கப்புறம் அதுலேருந்து எவால்வ் ஆகி ஒவ்வொன்றா கற்று கற்று ஒவ்வொரு லெசனாக லேர்ன் பண்ணி வரணும். இதுதான் நார்மலான எவல்யூஷன். ஆனால் அது இல்லாமல் இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. சூரியன்லேருந்து சோலார் ஃப்ளேர்ஸ் வருது, உயராற்றல்கள் இறங்குது, ஒளிப்பாலம் அமைக்கிறாங்க, சேனலிங் மெசேஜஸ் வருது. ஈஸ்டர்ன்லேயும் சரி வெஸ்டர்ன்லேயும் சரி அவ்வளோ சேனலிங் மெசேஜ் வருது. இவ்வளோ விஷயங்கள் கண்கூடாக இங்கே நடந்துட்டு இருக்கப்ப ஒரு சிலர் தான் வந்து இதை கவனமாக பார்க்குறாங்க. நிறைய பேர் வந்து இன்னும் உலகியல் வாழ்க்கையில் இதை பற்றின ஒரு விஷயம், இதை பற்றின அவேர்னஸே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு ஆப்வியஸான விஷயங்கள் நடந்தும் அந்த அளவு அன்அவேராக ஒரு அவேக்கனிங் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கலிகாலம். அந்த கலிகாலம் தான் இந்த அவசர செயல்பாட்டுக்கான அடிப்படை காரணமாகவும் இருக்குது. இந்த கலிகாலத்தில் கலிபுருஷனுடைய அந்த செயல்பாட்டுனால புது புது ஆசைகள், புது புது நிர்ணயங்கள், நம்ம எந்த கோலுக்காக ஓடுறோன்னே தெரியலை. ஒவ்வொரு கோல், நான் இதை வாங்கணும், அதை வாங்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அதை அச்சீவ் பண்ணணும், இந்த இதை அச்சீவ் பண்ணணும், புகழடையணும், பேர் வாங்கணும், இந்த மாதிரி எதை நோக்கி ஓடுறோன்னே ஒன்று அச்சீவ் பண்ணாலும் அங்கே நிற்காது. புதுசு புதுசாக ஒவ்வொரு விஷயத்தையும் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஓடிக்கிட்டே நம்மள் இருக்க வைக்கிறதுக்கு காரணம் நம்மளுக்குள்ளே இருக்க அந்த அன்அவேர்னஸ்.
அதை ஏற்படுத்துறது தான் கலிபுருஷனுடைய அந்த செயல்பாடு. ஸோ ஒவ்வொரு ஆசையை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஒவ்வொரு ஆசை உருவாகிறப்ப அது ஒரு அணுவை கிரியேட் பண்ணுது. ஸோ இந்த கலிகாலத்தில் ஏகப்பட்ட ஆசைகள் நம்மளுக்கு சுற்றி எதை பார்த்தாலும் நம்ம நம்மளுக்கு வந்து கண்ணை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி, மனசை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள், தூண்டுற மாதிரி விஷயங்கள், ஆசையை தூண்டுற மாதிரி விஷயங்கள் தான் சுற்றி இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஒவ்வொரு ஆசையும் அது நிர்ணயமாக ஆகிறப்ப ஒரு அணுவை கிரியேட் பண்ணும். அந்த அணுவுக்கு அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அந்த அணு என்ன பண்ணும், எனர்ஜி பேங்காக இருக்கிற ஆன்மாட்ட இருந்து இறை துளியை வாங்கி உள்ளே வச்சு அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இன்னும் எத்தனை பிறவிகள் எடுக்குமோ தெரியாது. அந்த மாதிரி புதுசு புதுசாக அணு கிரியேட் பண்ணிக்கிட்டே போகிறதுக்கு தான் இந்த கலிக்காலத்தில் புது புது ஆசைகள், புது புது விஷயங்கள், வளர்ச்சி எல்லாமே ஆசைகளை தூண்டுற விதமாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் ஒரு ஆசையும் ஒரு அணுவை கிரியேட் பண்ணும். இனிமேலும் மூளையில் அந்த கலியுகத்துக்கு அப்புறம் நம்ம மூளையில் புது அணு உருவாக்குறதுக்கு இடமே இல்லை அப்படின்ற நிலமையில இருக்குது. ஏன்னா பீனியல் கிளாண்டுக்கும் பிட்யூட்டரி கிளாண்டுக்கும் இடையில பத்து வட்ட அணுக்கள் ஒவ்வொரு யுகத்துலேயும் மூணு மூணு வட்ட அணுக்கள் வந்து நம்ம கிரியேட் பண்ணி வந்திருக்கு நம்மளுக்கு. சத்தியுகத்தில் மூணு அணு, மூணு வட்டம், அதுக்கப்புறம் யுகத்தில் மூன்று வட்டங்கள் உருவாச்சு, அதுக்கப்புறம் துவாபர யுகத்தில் மூணு வட்டம் உருவாச்சு, இப்போ கலியுகத்தில் மூணு வட்டம் உருவாயிருக்கு. இப்போ கலியுகத்தில் ஏகப்பட்ட ஆசைகள் கிரியேட் ஆகிட்டே இருக்குது. அது கிரியேட் ஆகிறப்ப வர்ற அணுக்கள் அப்படின்றப்ப மூளையில் இனிமேல் இடமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஸோ இதுக்கு மேலே இடம் இல்லை அப்படின்றப்ப என்ன ஆகும், புது புது அணுக்கள் கிரியேட் கிரியேட் ஆகுது, புது புது நிர்ணயம் கிரியேட் ஆகுறப்ப இந்த இடத்துல தான் பிரளயம் ஏற்படும் அப்படின்று நிறைய புக்ஸில் வந்து அங்கே ரெஃபர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த பிரளயம் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, அணுக்கரு வெளியேற முடியாமல் ஆன்ம விடுதலையும் நடக்காம, ஏன்னா அணுக்கருக்கள் எல்லாம் வெளியேறாம ஆன்ம விடுதலை நடைய நட நடைபெறாது. ஏன்னா அணு வந்து வெயிட் பண்ணி எல்லா கருவையும் பிரித்து எடுத்து தன் எவ்வளோ கொண்டு வந்துச்சோ அத்தனையும் எடுத்துட்டு தான் திருப்பி போய் சேர முடியும். அந்த மாதிரி சேராம அணு வந்து என்ன ஆகும்னா பிரளயத்துல அழிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. அந்த பிரளயம்னா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இடத்துல புக்ல வந்து பிரெயின் டியூமர் அப்படின்றாங்க. பிரெயின் டியூமர்ல அணுக்கரு அழியிறப்ப ஆன்ம அணு அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து அதுதான் பிரளயம்ன்றாங்க. பிரெயின் டியூமர், பிரெயின் கேன்சர் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி எனக்கு இன்னும் ஆழமா தெரியல. பட் ஆனா அந்த பிரளயம் அப்படின்றத எதை மீன் பண்றாங்கன்னா கேன்சர், அதை தான் மீன் பண்றாங்க. பிரளயத்துல ஒரு ஆன்ம கருக்கள் அணு அழிவுறப்ப அது அது ஆன்மக்கரு என்னது ஆக்சுவலா இறைத்தன்மை. ஸோ இறைத்தன்மையுடைய லாஸ், இறைத்தன்மையிலிருந்து வர பெற்ற அந்த ஆன்ம துளிகள் அழிவுறும் போது இந்த இறைத்தன்மை தன்னுடைய குழந்தைகளை இழந்ததா வந்து தவிக்கும் அப்படின்றாங்க. ஒரு அம்மா ஒரு குழந்தையை த இழந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆன்மா தன்னோட ஆன்ம கருக்களை இழக்கிறப்ப அந்த மாதிரி தவிக்கும். அதே மாதிரி தான் இறைத்தன்மையும் ஆன்ம ஆன்மான்றது இறைத்தன்மையோட அணு தானே, அதுக்காக இறைத்தன்மையும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும். ஸோ இந்த இறைத்தன்மைகிட்ட அதோட குழந்தையா இருக்கிற அந்த ஆன்ம அணுவை சேர்க்கறதுக்காக தான் இந்த உயர் ஆற்றல்களும் இந்த பிரளயத்திலிருந்து மனிதர்களை காப்பாற்றி, பிரளயம்னா என்ன, உலகத்துல வர்ற பிரளயத்தை சொல்லலை, மூளைக்குள்ள நடக்கிற பிரளயத்தை சொல்றாங்க. மனிதர்களை காப்பாற்றி இந்த ஆன்ம விடுதலை அடைய செய்யறதுக்காக உதவி செய்கிறாங்க.
நான் இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஈஸ்டர்ன் ப்ளஸ் வெஸ்டர்ன் சேனலிங் மெசேஜஸில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களுடைய சாராம்சம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த செயலும் இந்த செயலுக்கான விளைவுகளும் இறைத்தன்மையையும் உயர் ஆற்றல்களையுமே சேரும். நான் வெறும் கருவியே. நம் அனைவரின் எண்ணம், சொல், செயல் மூன்றும் அன்பு மற்றும் அறம் சார்ந்து ஒருங்கிணைந்து ஆணவம், கன்மம், மாயை, பற்று ஆகியவை நீங்க பெற்று மனம் ஆன்மாவினுள் ஒடுங்கி ஆன்ம நோக்கமும் பிறவி கடமைகளும் சிறப்பாய் நிறைவேறி விரைவாய் ஆன்ம விடுதலையும் ஒளி உடலையும் நம் அனைவரும் பெற இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.